ஹாய் வியூவர்ஸ், Vasantha Sekar. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி நம்ம கோரைப்பாயை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கோரைப்பாய் கோரையிலேருந்து தயாரிக்கப்படுதுங்க. இது ஆத்தங்கரை ஓரமாக, வாய்க்காக்கரை ஓரமாக தான் விளையுங்க. அந்த கோரையை அறுத்து எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வச்சு அதுக்கு பிறகு நம்ம துணி நெய்கிற மாதிரி அது நெய்வாங்க, பாயாக உருவாக்குவாங்க. இந்த பாய் வந்து கல்யாணத்துக்குன்னு தனி பாய் பண்ணுவாங்க. நல்லா பிரம்மாண்டமாக அழகழகாக இருக்கும், கலர் கலராக பண்ணுவாங்க அந்த பாய். குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகள்லாம் பிறக்குதில்ல, அதுக்கெல்லாம் சின்ன பாயாக பண்ணுவாங்க. நம்ம படுக்கிறதுக்கு பாய் பண்ணுவாங்க, பெரிய பாயாக. அது 2 ஆள் படுக்கிற மாதிரி, 3 ஆள் படுக்கிற மாதிரி பாய் கூட இருக்குங்க. அப்புறம் வந்து நம்ம சமையல் இப்போ இது கல்யாணத்துக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போடுறாங்கள்ல, சாப்பிட்றதுக்கான நம்ம உட்காந்து, அப்போ அந்த காலத்துலலாம் கீழே உட்காந்து தரையில் உட்காந்து தான் சாப்பாடு போடுவாங்க, இலை சாப்பாடு கூட. அதில் உட்காந்து அது மாதிரி நீளமாக இருக்குங்க அந்த பாய், அது மாதிரிலாம் பண்ணுவாங்கங்க. அப்படிப்பட்ட பாய்ங்க அது. அந்த பாயில் நீங்கள் வேணால் வாங்கி படுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்குதுங்க. ஏன்னா அந்த பூமியில் நம்ம படுக்கிறதுனால அந்த பாயில் வாங்கி மேலே ஒரு போர்வையை வாங்கி போட்டு படுத்து பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். பெட்டில் தான் படுக்கணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அது இன்னும் கிராமங்கள்லாம் பாய் இருக்குதுங்க, வீட்டு வீட்டுக்கு எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. அந்த இதுமாரி சென்னை போன்ற பெருநகரங்களை தான் அதை கொஞ்சம் மறந்துருக்காங்க. இருந்தால் கூட அப்படி மறந்தவங்களாம் இனிமேல் அந்த பாயை வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா அது நம்ம கையாலே நெய்கிற பாய், இயற்கையான ஒரு விஷயம். ஏதோ ஒரு அந்த கெமிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். நல்லா படுக்கலாங்க. இந்த கல்யாணத்துக்குன்னு இப்போ செய்கிற பாயெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த கல்யாண பாய் வாங்கிட்டு போகும்போது அந்த வீட்டில் கல்யாணம் தான் நடக்க போகுதுன்ட்டு நம்மளே புரிஞ்சுக்கோங்க. அதுமாரி விதவிதமான பாய்கள்லாம் செய்வாங்க. இந்த பாயை வாங்கி உபயோகிங்க. மறந்து போனவங்களாம் வாங்குங்க, இருக்கிறவங்க மீண்டும் மீண்டும் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.